ஓம் சைராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம நாற்பத்தி இரண்டாவது நாளில் இருக்கோம். நம்மள பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கோவில்களுக்கு ஆத்மார்த்தமாகவே போயிட்டு வந்துடுவோம். வீடியோ பார்ப்போம். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஏதோ நம்மளே அந்த கோவிலுக்கே நேரடியாக போயிட்டு வந்த மாதிரியே ஒரு உணர்வெல்லாம் ஏற்படும். ஒரு சில நேரத்தில் நம்ம நேரடியாக கூட ஒரு சில கோவில்களுக்கெல்லாம் கூட போவோம். அதில் கூட கிடைக்காத அந்த ஆத்ம திருப்தி நம்ம ஆத்மார்த்தமாக போயிட்டு வரும்போது கிடைக்கும் நமக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? உண்மையாகவே கடவுள் அதுக்கு அனுமதி கொடுக்குறாரா? நமக்கு அந்த மாதிரி உணர்வு ஏன் ஏற்படுது? இது எதனால்? நம்மளோட உண்மையான பக்தி தான் காரணமாக இல்லை வேறு ஏதாவதா? இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ளே இருக்கலாம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி நமக்கு அந்த ஆத்மார்த்தமான திருப்தி கிடைக்கும். இந்த திருப்தி எப்படி கிடைக்கிது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் மூலமாக, ஒரு கதையின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சித்தமுனிவர் நாமதாரகன்ட்ட மேலும் என்ன நடந்தது, இன்னும் பல லீலைகளை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு லீலை தான் தந்துகன் அப்படிங்கிற ஒரு நெசவாளர் கானகாபுரத்தில் வந்து இருக்கார். தந்துகன் அவரோட பேர், நெசவாளர் தொழில் செய்கிறவர். கானகாபுரத்தில் இருக்கார். அவர் தினமும் காலையில் மடத்தை வந்து கூட்டி பெருக்கி சுத்தம் செய்கிறது, தண்ணீர் தெளிக்கிறது, கோலங்கள் போடுறது, அப்புறம் தூரத்தில் இருந்தே சுவாமியை வந்து வணங்குறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து செய்துக்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒரு முறை சிவராத்திரிக்காக அவங்க ஊரில் இருக்கிறவங்க, அந்த கானகாபுரத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் அந்த தந்துகன் அந்த நெசவாளரோட உறவினர்கள் எல்லாரும் ஸ்ரீ சைலத்திற்கு வந்து போகிறாங்க. எதற்காகனா சிவராத்திரிக்காக. சிவராத்திரி வரப்போகுது, அதுக்காக ஸ்ரீ சைலத்துக்கு வந்து போகிறாங்க. ஸ்ரீ சைலம் போகணும் அப்படின்னா ஒரே நாளில் போய் சேர முடியாது. அவங்களோட ஊரில் இருந்து தூரம் அதிகம். அதனால் வந்து ஒரு சில நாட்கள் அவங்க வந்து பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். முடியாதவங்களாம் குதிரை வண்டி, மாட்டு வண்டி அந்த மாதிரிலாம் போவாங்க. அப்புறம் கொஞ்சம் எல்லாருக்கும் வந்து வண்டி கிடைக்காதுல்ல, அதனால் வந்து மற்றவங்களாம் நடந்து கூட போவாங்க. அப்படி இந்த குதிரை வண்டியிலையோ மாட்டு வண்டியிலையோ நடந்து போனாலும் ஒரு சில நாட்கள் வந்து ஆகும். ஏன்னா தூரம் வந்து அதிகம். இவனையும் வந்து கூப்பிட்றாங்க அவனோட சொந்தக்காரங்க எல்லாரும், நாங்கள் எல்லாரும் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கூப்பிட்றாங்க, ஸ்ரீ சைலத்துக்கு வா, சிவராத்திரிக்காக போகலாம் அப்படின்னு. ஆனால் இவன் மட்டும் வருவதற்கு சம்மதிக்கலை. ஸ்ரீ சைலத்தில் இருக்கிற மல்லிகா அர்ஜுனரே இங்கே வந்து குரு ரூபத்தில் இங்கே இருக்கார். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு வீணாக வந்து அங்கே ஸ்ரீ சைலம் வந்து போகணும், அங்கே அந்த மல்லிகா அர்ஜுனரே வந்து இங்கே இருக்கார், குருவாக வந்து இருக்கும்போது நான் எதுக்கு போகிறணும், நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் இவன் ஏதோ அறிவில்லாமல் பேசுகிறான், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. இவன் மட்டும் என்ன பண்ணுறான், இங்கே ஊர்லேயே இருந்துடுறான். எப்பொழுதும் போல் மடத்துக்கு போவது, குருவுக்கு வந்து பூஜை செய்கிறது, சேவை செய்வது, இடத்த சுத்தம் பண்ணுறது, கோலம் போடுறது, இதே மாதிரி செய்துக்கிட்டே இருக்கான். அவன் எப்போதும் தூரமாக இருந்தே சாமியை வந்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பானா. குருவை கும்பிட்டுட்டே இருக்கும்போது சாமி என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் கூப்பிட்டு கேட்குறாரு, உன்னோட சொந்தக்காரங்க உன் குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் சிவராத்திரிக்காக ஸ்ரீ சைலத்துக்கு போயிட்டாங்க, நீ போகலையா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், அவங்கெல்லாம் அறிவில்லாதவங்க, நீங்கள் இங்கே இருக்கும்போது அவங்க எதுக்கு ஒரு கல்லை பார்க்குறதுக்காக ஸ்ரீ சைலத்துக்கு போகணும், உங்களோட பாதங்களில் இல்லாத சேத்திரமா எல்லாமே உங்களோட பாதங்களே அடங்கியிருக்கு, அதனால் நீங்களே எனக்கு போதும், உங்களை வணங்கினாலே அனைத்து தெய்வங்களும் வணங்குவதற்கு சமம் அப்படின்னு குருவை வணங்கிவிட்டு அவனோட வீட்டிற்கும் போயிடுறான்.
சில நாட்களுக்கு பிறகு சிவராத்திரியும் வருது. இந்த நெசவாளர் தந்துகன் என்ன பண்ணுறாரு, உண்ணாவிரதம் இருக்கணும் அப்படின்னு, சிவராத்திரி இல்லை அதனால் உண்ணாவிரதம் இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு சங்கமத்திற்கு போய் நீராடி விட்டு ஸ்ரீ குருவை வந்து பார்க்க போகிறாரு. குருவை பார்த்து வணங்கி அவர் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. உட்காரும் போது சுவாமி அவனை பார்த்து கேட்குறாரு, உன்னோட உறவுக்காரங்க எல்லாரும் மல்லிகார்ஜுனரை பார்ப்பதற்காக ஸ்ரீ சைலம் வந்து போயிட்டாங்க, நீ மட்டும் இங்கேயே இருக்க, இதுக்கு முன்னாடி நீ எப்பயாவது ஸ்ரீ சைலம் போயிருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் சொல்கிறான், உங்களோட பாதங்கள் தவிர எனக்கு வேற எதுவுமே தெரியாது, உங்கள் பாதங்களிலே தான் நான் எல்லா சேத்திரங்களையும் காண்கிறேன் என்று சொல்கிறான். அதற்கு சுவாமிகள் சந்தோஷப்பட்டு, அப்படின்னா உன்னை நான் ஸ்ரீ சைலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ ஸ்ரீ சைலம் வந்து போனதே இல்லைன்னு சொன்னேன்ல, நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னோட கண்களை மூடிக்கொண்டு என்னோட பாதத்தை வந்து பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. சாமி என்ன சொல்கிறாரு, நீ சைலத்துக்கு போனது இல்லைங்கிற, அதனால் ஸ்ரீ சை ஸ்ரீ சைலத்துக்கு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நீ உன்னோட கண்களை மூடிக்கொண்டு என்னோட பாதத்தை பிடிச்சிக்கோன்னு சந்தோஷமாக சொல்கிறாரு. இவனும் அதே மாதிரியே செய்கிறான். கண்களை மூடிக்கொண்டு குருவோட பாதத்தை பிடிச்சிக்கிறான். ஒரே நொடியில் சுவாமியும் அவனும் ஸ்ரீ சைலத்தில் உள்ள பாதாள கங்கை அருகே போகிறாங்க. அவனை வந்து கண்களை வந்து திறக்க சொல்கிறாரு. அவன் கண்ணை திறந்து பார்க்குறான். திறந்து பார்த்தா மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்காங்க. வியந்து பார்க்குறான், என்ன மக்கள்லாம் இவ்வளோ கூட்டமாக இருக்காங்க, இதுதான் ஸ்ரீ சைலம் அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. தம்பி, இப்போ நம்ம ஸ்ரீ சைலத்துக்கு வந்துட்டோம், மக்கள்லாம் கூட்டமாக இருக்காங்கன்னு பார்த்து எதுவும் பயப்படாத, நம்ம இப்போ நதி சங்கமத்திலேருந்து நம்ம ஸ்ரீ சைலத்துக்கே வந்துட்டோம், இதுதான் ஸ்ரீ சைலம், நான் இங்கேயே இருக்கிறேன், நீ போயிட்டு மொட்டையை அடிச்சுட்டு அங்கே இருக்கிற மல்லிகார்ஜுனரை பார்த்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. தந்துகனும் குரு சொன்னது போலவே சந்தனம், பூ முதலிய எல்லா பொருள் பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மல்லிகார்ஜுனை தரிசிப்பதற்காக சன்னிதானத்துக்கும் போகிறாரு. அந்த தந்துகன் அங்கே போகும்போது ஊர்க்காரர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க. அவனோட சொந்தக்காரங்க ஊர்க்காரங்க ஏற்கனவே நடந்து வந்தாங்களே, அவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. அவனை பார்த்து கேட்குறாங்க, நாங்கள் கூப்பிடும்போது நீ வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இங்கே எப்படி நீ வந்த அப்படின்னு அதை கேட்குறாங்க. அவனும் சொல்கிறான், இல்லை நான் காலையில் சுவாமியை பார்க்கறதுக்காக நதி சங்கமத்துக்கு போனேன், அவர் குருகிட்ட வந்து போகும்போது அவர் தான் என்னை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்தார், ஒரு நொடி பொழுதுல என்னை இங்கே அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, இவன் வந்து பொய் சொல்கிறான், அதெல்லாம் எப்படி முடியும், நம்ம நடந்து போனோம்ல, நம்ம போகும்போதே நமக்கு தெரியாமல் இவனும் பின்னாடியே நடந்து வந்துட்டான், நடந்து வந்திருக்கான், அதான் நடந்திருக்கு, என்னமோ இப்போ ஒரு நொடியில் குருவோட சேர்ந்து இங்கே வந்துட்டேன்னு பொய் சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்க எல்லாரும். அங்கே இருக்கிறவங்க பேசுகிறதெல்லாம் இவன் பொருட்படுத்தாமல் இவன் சுவாமி சொன்ன வேலையை மட்டும் செய்கிறான். அதாவது மல்லிகார்ஜுனருக்கு பூஜை செய்கிறதுக்காக போகிறான். சந்தனம் பூ இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறான். அங்கே போயிட்டு ஆலயத்திற்குள்ளேயும் நுழையிறான். சன்னிதானத்துக்குள்ளே நுழைஞ்சு பார்த்தா சுவாமி கருவறையில் சிவலிங்கத்துக்கு பதிலாக குருமூர்த்தியே தென்படுறாரு. ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி தான் காட்சி கொடுக்குறாரு. அங்கே பக்தர்கள் செய்யும் எல்லா பூஜைகளையும் குருவிற்கே வந்து போய் சேருது. அபிஷேகம் செய்கிறாங்க, பூ போடுறாங்க, சந்தனம் வைக்கிறாங்க, எல்லாமே குருவுக்கே பூஜை செய்கிற மாதிரியே இவனுக்கு வந்து தெரியுது. அது அப்படியே இவனும் வந்து மல்லிகார்ஜுனருக்கு வந்து பூஜை செய்கிறான். குருவுக்கே அது போய் சேருது. அவனும் ரொம்ப சந்தோஷமாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு குரு எங்கே இருக்குன்னு சொன்னாரோ அதை இடத்த தூக்கி இவனும் போகிறான். குரு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இவனுக்காக. குருவை பார்த்தோன்னே அவனும் சொல்கிறான், சந்தோஷமாக நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அவர் கேட்குறாரு, நீ இங்கேயே கொஞ்ச நேரம் இருந்துட்டு உன்னோட சொந்தக்காரங்களோட சேர்ந்து வரியா, இல்லை என் கூடயே சேர்ந்து வரியா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அவன் கேட்குறான், சுவாமி மல்லிகார்ஜுனர் சந்நிதியில் நான் வந்து ஒரு அதிசயத்தை பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அங்கே சிவலிங்கத்துக்கு பதிலாக நீங்கள் தான் இருந்தீங்க. பக்தர்கள் செய்யும் பூஜைகளை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு இருந்தீர்கள். பக்கத்தில் இருக்கும் உங்களை தெரிந்து கொள்ளாமல் ஏன் இவங்க எல்லாரும் இவ்வளவு தூரம் ஏன் வராங்க? பக்கத்துலேயே நீங்கள் இருக்கும்போது உங்களை விட்டுட்டு எல்லாரும் இங்கே ஏன் வந்திருக்காங்க? இவங்களாம் அறிவில்லாமல் இருக்காங்களே அப்படின்னு குருமூர்த்தியை பார்த்து கேட்குறான். அதுக்கு குருமூர்த்தி அவன்கிட்ட சொல்கிறாரு, ஈசன் உலகமெல்லாம் ஒருவராக இருக்கிறார், ஆனால் தலத்தின் விசேஷத்தை பொறுத்து அதன் பெருமை இருக்கும். ஈசன் வந்து உலகம் முழுவதும், சிவன் வந்து உலகம் முழுவதும் இருக்காரு. ஆனால் அந்தந்த ஸ்தலத்தை பொறுத்து விசேஷங்கள் வந்து மாறுபடும், அதன் பெருமையும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்தலம் ஸ்ரீ சைலத்தோட மகிமையை பற்றி கேட்குறான் இவன். சரி சுவாமி, ஒவ்வொரு ஸ்தலத்துக்கும் ஏற்ற மாதிரி தெய்வத்தோட சக்திகள் மாறுபடும், பெருமைகள் மாறுபடும்னு சொல்கிறீங்களே, அப்போ இந்த சேத்திரத்தோட இந்த ஸ்ரீ சைலத்தோட மகிமையை பற்றி எனக்கு சொல்லுங்கள் சுவாமின்னு தந்துகன் கேட்குறான். சுவாமிகளும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. தந்துகா, ஒரு மகா சிவராத்திரி அன்று சிவசேத்திரத்தில் எவ்வளவோ மகிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முன்பு கிரதா நாட்டை விமர்சன் என்ற அரசர் வந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார். விமர்சன், ஒரு அரசனோட பேர் வந்து விமர்சன். அவன் வந்து தீவிரமான ஒரு சிவன் பக்தனாக இருக்கிறான். அப்படி இருந்தாலும் கூட ரொம்ப கெட்ட பழக்கமும் வச்சுருக்கான். ரொம்ப கெட்ட பழக்கம் எப்படின்னா, தன்னோட உடல் சுகத்துக்காக அடிமையாகி போயிருக்கான். பெண் பித்தனாகவும் இருக்கான். ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கான். எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. தான் இஷ்டப்பட்ட மாதிரியான ஒரு வாழ்க்கை. பெண் மோகம், பெண் மீது ஆசையும் அதிகம் அவனுக்கு. ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படி அவன் வாழ்ந்தாலும் கூட சிவனுக்கு வந்து பூஜை செய்கிறத மட்டும் நிறுத்துறதே கிடையாது. தினந்தோறும் சிவனுக்கு வந்து பூஜை செய்தே ஆகணும். அப்படி இல்லைன்னா அன்றைய நாள் அவனுக்கு வந்து முழுமை அடையாது. சிவன் மேலே அப்படி ஒரு ஈடுபாடு அவனுக்கு, அப்படி ஒரு பக்தி. அந்த அரசனோட மனைவியோட பேர் வந்து குமுதவதி. அவள் வந்து இவனை மாதிரி கிடையாது, ஒரு கோட்பாடோடு வாழ்பவள், ரொம்ப நல்ல குணமுடையவள். அவள் தன்னோட கணவர் வந்து தீயவராக இருந்தும் ஒரு வேளை கூட தவறாம பக்தியோடு ஈசனை வந்து பூஜிப்பதை பார்த்து வியந்து போறான். இவன் என்ன இப்படி இருக்கான், ரொம்ப கெட்ட பழக்க வழக்கமாக வச்சுருக்கான், ஒரு கோட்பாடே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் வந்து சிவனுக்கு வந்து பூஜை செய்துக்கிட்டே இருக்கான். அதனால அவன் வந்து கொஞ்சம் குழப்பம் அடைஞ்சு நேராக போயிட்டு அவனோட கணவர் அரசன்ட்டே கேட்குறான், நான் ஒன்று உங்கள்கிட்ட கேட்பேன், நீங்கள் என்னை தப்பாக நினச்சக்கூடாது, கோபம் வந்து கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறா. உணவிலும் நடத்தையிலும் எந்த விதமான கோட்பாடும் இல்லாமல் இருக்கும் நீங்கள் எப்படி ஈசனிடம் இப்படி ஒரு திடமான பக்தி கொண்டிருக்கிறீர்கள்னு கேட்குறா. உணவு கட்டுப்பாடும் கிடையாது, நடத்தையிலும் சரி கிடையாது, அப்படி இருந்தும் நீங்கள் எப்படி இப்படி ஒரு திடமான நம்பிக்கையான ஒரு பக்தியோடு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. அதற்கு அந்த மன்னன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், என்னோட பிரியமானவளே, இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்க, நான் அதுக்கு வந்து உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். நான் என்னோட முற்பிறவியில் ஒரு நாயாக வந்து இருந்தேன். ஒரு யாதவர் வீட்டில் நாயாக பிறந்து வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். ஒரு சிவராத்திரி அன்று என்னோட எஜமானர் வீட்டில் வந்து எல்லாரும் உண்ணாவிரதம் வந்து இருந்தாங்க. அதனால் எனக்கு வந்து உணவு வந்து கிடைக்கல. அதனால் உணவை தேடி மக்கள் கூட்டம் நிறைந்து இருந்த சிவன் கோயிலுக்குள்ளே நான் வந்து போயிட்டேன். மக்கள் கூட்டம் நிறைந்து இருந்த சிவன் கோயில்கிட்ட போயிட்டேன், ஏதாவது உணவு கிடைக்குமா அப்படின்னு. உணவு எதுவுமே கிடைக்காதனால அங்கேயும் இங்கேயும் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கும்போது என்னை பார்த்தவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கோயில் வந்து கோயிலுக்குள்ளே நாய் வந்து சன்னிதானத்துக்குள்ளே போயிடக்கூடாதுன்னு எல்லாரும் என்னை வந்து அடித்து விரட்ட ஆரம்பித்தாங்க. நானும் அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக இந்த கோயிலை வந்து மூணு முறை வந்து சுற்றி சுற்றி வந்தேன். அப்பயும் அவங்க என்னை விடுற மாதிரி இல்லாமல் துரத்திக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள்ட்ட தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூலவரோட சன்னதிக்குள்ளேயே நுழைஞ்சிட்டேன். அன்றைக்கி வந்து சிவராத்திரி. நான் மூலவர் சன்னதிக்குள்ளே நுழைஞ்ச அன்னைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு ஈசனோட தரிசனத்தையும் நான் வந்து பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருந்தவங்க எல்லாரும் கோயில் கதவை வந்து மூடி என்னை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சு கோயிலுக்குள்ளேயே வச்சு என்னை வந்து சாகடிச்சிட்டாங்க. அப்படி மகா சிவராத்திரி அன்று உணவு ஏதும் கிடைக்காம நான் வந்து உண்ணாவிரதமும் இருந்த மாதிரி ஆகிருச்சு. கோயிலுக்குள்ளே போய் மூணு முறை வந்து கோயிலே வந்து சுற்றி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஈசனையும் வந்து தரிசித்துட்டேன். சிவராத்திரி அன்னைக்கு இது எல்லாமே நடந்துருச்சு. கோவிலில் மூணு முறை சுற்றி வந்துட்டேன். உணவு கிடைக்காததுனால நான் வந்து உண்ணாவிரதமும் இருந்துட்டேன். சன்னதிக்குள்ளே போயிட்டு சிவபெருமானையும் தரிசனம் செய்துட்டேன். சிவராத்திரி அன்னைக்கு இது எல்லாம் நடந்ததுனால அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நான் அங்கேயே இறந்தும் போயிட்டேன். அதனால் இந்த பிறவியில் நான் வந்து ஒரு மன்னனாக வந்து பிறந்திருக்கேன். ஈசன் வழிபாட்டில் ஆர்வமாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆனாலும் கூட நான் முற்பிறவியில் நாயாக இருந்தேன்ல, அந்த நாய் புத்தி என்னை வந்து விடலை. இப்பொழுதும் என்னோட நடத்தை சரியானது இல்லைங்கிறது எனக்கு தெரியும். தெரிந்திருந்தாலும் கூட என்னால் அதை திருத்திக்க முடியலை. அந்த நாய் புத்தி மட்டும் என்னை விட்டு போகலை அப்படிங்கிறத சொல்கிறான். அதை கேட்ட அவனோட மனைவி குமுதவதி ஆச்சரியப்பட்டு, அந்த சிவனோட அனுகிரகத்தினால தான் உங்களுக்கு இந்த ஞானம் வந்து கிடச்சிருக்கு. உங்களை மாதிரியே எனக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்குது. என்னோட முற்பிறவியை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சிவனோட அனுகிரகத்தினால தான் இந்த சக்தி உங்களுக்கு கிடச்சிருக்கு. முற்காலத்தை பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. என்னோட முற்பிறவியை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கேன், எனக்கு வந்து சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்குறா. இவனும் அதுக்கு சம்மதிச்சு இந்த அரசனும் சொல்கிறான் தன்னோட மனைவியோட பூர்வ ஜென்மத்தை பற்றி.
இதுக்கு முன்னாடி நீ பூர்வ ஜென்மத்தில் ஸ்ரீ சைலத்தில் வந்து ஒரு பெண் புறாவாக வந்து இருந்த. ஒரு நாள் ஒரு இறைச்சி துண்டை நீ என்ன பண்ண, எடுத்துக்கிட்டு உன்னோட மூக்கினால் எடுத்துக்கொண்டு போயிட்டு இருக்கும்போது, பறந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கழுகு உன்னை பார்த்து அந்த இறைச்சியை பிடுங்குவதற்காக உன்னை நோக்கி துரத்திக்கிட்டு வந்தது. அதுலேருந்து தப்பிப்பதற்காக நீ என்ன பண்ணிட்ட, கோயில் கோபுரத்தை வந்து மூணு முறை நீ சுற்றி வந்த, சுற்றி சுற்றி பறந்து வந்த. சு மூணு முறை சுற்றி வந்ததுக்கப்புறமா அந்த கோயில் கோபுரத்து மேலேயே உக்காந்துட்ட. அப்பொழுது அந்த கழுகு வந்து உன்னை சாகடிச்சிட்டு அந்த இறைச்சி துண்டை எடுத்துகிட்டு போயிடுச்சு. சிவாலயத்தை மூன்று முறை வலம் வந்து ஆலயத்திலேயே அந்த கோயில் கோபுரத்தில் உட்காந்தே நீ வந்து இறந்த. அதனால தான் இந்த பிறவியில் வந்து ஒரு சிவபக்தனான எனக்கு வந்து மனைவியாகி ஒரு அரசியாக வந்து இருக்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இதை கேட்ட அந்த அரசனோட மனைவி குமுதவதியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இன்னையிலிருந்து நானும் வந்து தவறாமல் சிவ பூஜையை வந்து பக்தியோடு செய்வேன். தன்னோட கணவன்கிட்ட வந்து மேலும் சொ கேட்குறான், அடுத்த பிறவியிலையும் நடக்க இருப்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா, உங்களால் சொல்ல முடியுமான்னு சொல்லி கேட்குறான். தன்னோட கணவனும் அடுத்த பிறவியிலலாம் என்ன நடக்க போகுதுங்கிறத அவரோட மனைவிக்கு வந்து சொல்கிறாரு. சகியே, நான் சிந்து நாட்டின் அரசகுமாரனாக பிறப்பேன். அடுத்த பிறவியில் நான் சிந்து நாட்டின் அரசகுமாரனாக பிறப்பேன். நீ சுருஞ்சத நாட்டின் அரசகுமாரியாக பிறந்து என்னை மணந்து கொள்வாய். பிறகு நான் அடுத்த ஜென்மத்தில், அதுக்கு அடுத்த ஜென்மத்தில் சௌராஷ்டிர நாட்டின் அரச மகனாய் பிறந்து கலிங்க நாட்டின் அரச மகளாக பிறந்த உன்னை மணப்பேன். அதுக்கும் அடுத்த பிறவியில் நான் காந்தார நாட்டின் அரசகுமாரனாய் பிறந்து மகத நாட்டு அரச மகளாய் பிறந்த உன்னை மணப்பேன். அதற்கும் அடுத்த பிறவியில் அவந்தி நாட்டின் அரசனாக என்னை தசார்ண அரசகுமாரியாக பிறந்து நீ என்னை மணப்பாய். அதற்கும் அடுத்த பிறவியில் அனந்தன் என்ற மன்னனாக பிறப்பேன். நீ யயாதி வம்சத்தில் பிறந்து என் ராணியாக ஆவாய். அதற்கும் அடுத்த பிறவியில் பாண்டிய நாட்டின் அரசனாக பிறப்பேன். அந்த பிறவியில் என்னோட பெயர் வந்து பத்மவர்ணன். நீ விதர்ப்ப நாட்டின் அரசவையில் சுமதியாக பிறந்து சுயம் வரத்தில் என்னை மணப்பாய். அந்த பிறவியில் நாம் யக்ஞங்கள், யாகங்கள், தான தர்மங்கள் செய்து தேவதைகளையும் பிராமணர்களையும் பூஜை செய்து கொண்டு வயதான சமயத்தில் அகத்திய முனிவரால் துறவிகளாகி இறந்த பின் முக்தி அடைவோம். இதெல்லாம் நம்முடைய சிவபக்தியினால் தான் நடப்பது. ஆகையால் நாம் ஸ்ரீ சைலம் சென்று மல்லிகா அர்ஜுனரை பூஜை செய்து வருவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கதையை தந்துகனுக்கு சுவாமிகள் சொல்லிட்டு அந்த நெசவாளர் தந்துகன்ட்ட சொல்றாரு, தந்துகா, இந்த சேத்திரத்தோட மகிமையெல்லாம் பார்த்தியா? அதன் மகிமையினால் ஒரு நாயும் புறாவும் அரசர்களாக பிறந்து முக்தியை பெற்றார்கள். நீ இனி சிவனை ஆராதனை செய். கந்தர்வபுரத்தில் இந்த மல்லிகார்ஜுனனுக்கு சமமான கல்லேஸ்வரன் இருக்கிறார், நீ அவரை ஆராதனை செய் என்றார். தந்துகனும் சுவாமிகள் சொல்றதை கேட்டுக்கிட்டு, சுவாமி நீங்கள் ஏன் இப்படிலாம் சொல்றீங்க? எனக்கு மல்லிகார்ஜுனர் இடத்துல நீங்கள் தான் தெரிஞ்சிங்க, நீங்கள் தான் தரிசனம் கொடுத்தீங்க, நான் வந்து உங்களை தான் சாமி கும்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறான்.
எங்கும் நிறைந்தவனும் பரஞ்சோதி ரூபமாக இருக்கும் உங்களை சரணடைந்த என்னை ஏன் சிவ பூஜை செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். குருவும் சரி சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, நீ உன்னோட கண்களை மூடிக்கொண்டு என்னோட பாதத்தை வந்து பிடிச்சிக்கோ, நம்ம வந்து நதி சங்கமத்துக்கு போகிறோம். இது எல்லாமே ஸ்ரீ சைலத்திலேருந்தே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட ஊருக்கு கானகாபுரத்தில் இருக்க நதி சங்கமத்துக்கு போகணும். சுவாமிகள் எப்படி கூட்டிகிட்டு வந்தாரோ அதே மாதிரி கூட்டிகிட்டு போகிறாரு. என்னோட பாதத்தை வந்து பிடிச்சிக்கோ, உன்னோட கண்களை மூடிக்கோங்கிறாரு. அவனும் அதே மாதிரி செய்கிறான். எப்படி அவங்க வந்தாங்களோ அதே மாதிரி ஒரு நொடி பொழுதுல கானகாபுரத்துக்கு நதி சங்கமத்துக்கு எங்கேருந்து கிளம்புனாங்களோ அதே இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்த டைமில் கானகாபுர வாசிகள் எல்லாரும் சுவாமியை வந்து தேடுறாங்க. ஏன்னா சுவாமியை வந்து கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க, குருவை வந்து பார்க்கணும், பூஜை செய்யணும், ஏன்னா இன்றைக்கி சிவராத்திரி அப்படின்னு அங்கே எல்லோரும் வந்திருக்காங்க. ஆனால் நதி சங்கமத்தில் குரு வந்து இல்லை. அதனால் அவங்க எல்லாம் ஏமாற்றத்தோடு அவங்கவுங்களோட வீட்டுக்கு அவங்கவுங்களோட வீட்டுக்கு வந்து திரும்பி போயிட்டாங்க. சுவாமிகள் வராரு, திரும்பி வந்துட்டாங்க. சாமிகள் வந்து ஸ்ரீ சைலத்துக்கு வந்து போயிருந்தார், போனவர் திரும்பி வந்துட்டார். ஸ்ரீ ச நதி சங்கமத்துக்கு வந்தவொடனே அங்கே நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாருக்கும் எல்லாமே அவரோட சக்திக்கு வந்து தெரிய வருது. தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, தந்துகனை கூப்பிட்டு நீ ஊருக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் அழைச்சிட்டு வா, சுவாமி இங்கே தான் இருக்கார், குரு வந்துட்டார் அப்படின்னு சொல்லி நீ கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. தந்துகனும் போகிறான். ஊர் மக்களை பார்த்து சொல்கிறான், சுவாமிகள் உங்கள் எல்லாரையும் வர சொன்னார், இப்போ அவர் இருக்காரா, நீங்கள் அவர் இல்லாதப்போ வந்துட்டு போயிட்டீங்க, ஏமாந்து போயிட்டீங்க, வேதனை அடைஞ்சிங்கன்னு கவலைப்பட்டீங்க அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு, உங்களை வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறான். தந்துகனை பார்த்த அந்த ஊர் மக்கள் எல்லாரும், நீ எங்கே போயிட்டு வர, காலையிலேருந்து உன்னையும் ஆளை காணோம், மொட்டை வேற அடிச்சிருக்க, எங்கே மொட்டை அடித்த, எங்கே போன, என்ன ஆன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அதாவது ஊரில் இருக்க மக்கள் எல்லாரும் போயிட்டாங்க. கோவிலுக்கு போகாத மக்கள், அதாவது ஸ்ரீ சைலத்துக்கு போகாத மக்கள் இன்னும் கொஞ்சம் பேர் ஊரில் இருக்காங்க. அவங்கெல்லாம் கேட்குறாங்க. இவனும் தந்துகனும் என்ன பண்ணுறான், நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். சுவாமிகள் தான் என்னை வந்து கூட்டிகிட்டு போனார், நொடி பொழுதில் என்னை வந்து ஸ்ரீ சைலத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்தார், அவரோட பாதத்தை பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னு நடந்தது எல்லாம் சொல்கிறான். ஆனால் அங்கே இருந்தவங்க யாரும் அதை வந்து முழுசாக நம்ப மாட்றாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம் அப்படின்னு அவங்க நம்பாமல் தான் இருக்காங்க. அப்புறம் சுவாமிகளை போய் பார்த்து பூஜையெல்லாம் செய்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டாங்க. குருவை போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. இப்படியே நாட்கள் போகுது. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஊருக்கு போனவங்க எல்லாரும் திரும்பவும் நடந்து அந்த வண்டியிலையும் குதிரை வண்டியிலையும் மாட்டு வண்டியிலையும் சில நாட்கள் கழித்து ஊருக்குள்ளேயும் வராங்க. மல்லிகார்ஜுனரை பார்த்து தரிசனம் பார்த்துட்டு வந்த எல்லா மக்களும் சந்தோஷமாக ஸ்ரீ குருவை பார்த்தும் வந்து பூஜை செய்கிறாங்க நதி சங்கமத்துக்கு போய். அப்புறம் அந்த ஸ்ரீ சைலத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாரும் ஊர் மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, ஸ்ரீ சைலத்தில் தந்துகனை பார்த்தோம் நாங்கள், அவன் அங்கே தான் இருந்தான் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவன் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, ஊரில் இருக்க மக்கள் எல்லாரும் அவன் அன்றைக்கி சொன்னான், காலையில் போயிட்டு மாலை நேரத்துலேயே அவங்க வந்து திரும்பி வந்துட்டாங்க, ஒரு நொடி பொழுதில் சாமி அங்கே கூட்டிகிட்டு போனார், அங்கே போய் மொட்டை அடித்தேன், சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் திரும்பி வந்துட்டேன் அப்படிங்கிறத சொன்னான். நாங்கள் வந்து நம்பலை, இவங்களும் அதான் சொல்கிறாங்க, இல்லை அவங்க அவன் வந்து எங்கள் பின்னாடியே தான் நடந்து வந்தான், அப்படி தான் நாங்களும் நினச்சோம் அப்படின்னு ஊர் மக்களும் ஊரில் இருக்கிறவங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எல்லாருக்கும் தெரிய வருது, ஆமாம் தந்துகன் சொல்கிறது உண்மை தான், அவன் ஒரு நொடி பொழுதில் சுவாமியை வந்து பாதத்தை பிடிச்சதுனால சாமி வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு, நடந்த எல்லா விஷயத்தையும் இது வந்து உண்மைதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. சுவாமியோட மகிமையை பற்றி அவங்க எல்லாருக்கும் புரிய வருது, சுவாமி எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு குரு மகிமையை அமிர்தமென்று நினைத்து யார் பருகுவார்களோ அவர்கள் குருவின் கிருபையை பெறுவார்கள் என்று சித்த முனிவர் நாம தாரகன்ட்ட சொல்கிறாரு. இப்போ உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில நேரங்களில் நமக்கு இந்த மாதிரியான உணர்வுகள் வந்து ஏற்படும். உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க வீட்டிலேயே இருந்தாலும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறவங்க, போகிறதுக்கு காசு இல்லை, நான் அங்கே போக முடியல, இங்கே போக முடியலையே, இவ்வளோ பணம் செலவாகுதே, நான் வெளிநாட்டில் இருக்கனே, எனக்கு வேலைக்கு லீவு கிடைக்கலையே, எனக்கு கையில் காசு பணம்லாம் இருக்குது, ஆனால் எனக்கு வயதாகிடுச்சு, உடல்நிலை சரியில்லை, அதனால் இங்கே போக முடியலன்னு வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் ஆத்மார்த்தமான அந்த உணர்வை நம்மளோட சாய் கொடுப்பாரு. நீங்கள் எந்த புனிதமான சேத்திரமாக இருந்தாலும் சரி, போகணும்னு மனசில் நினச்சி கண்ணை மூடுங்க. உங்களோட சாயி, உங்களோட குரு ஒரு நொடி பொழுதில் உங்களுக்கு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவார். ஆத்மார்த்தமான ஒரு உணர்வும் கிடைக்கும். நேரில் போயிட்டு வர்றதை விட அந்த ஆத்மார்த்தமான ஒரு உணர்வு இருக்குது பாருங்கள், அது வார்த்தையால் விவரிக்க முடியாததாக இருக்கும். அதனால தான் ஒரு சில நண்பர்கள் வீடியோலாம் பார்க்கும்போது நாங்களே நேரில் போயிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணமும் அதுதான். குருவோட மகிமையை பற்றி இப்போ நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். நாளைய பதிவில் மேலும் பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.